ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். அனைவருக்கும் இனிய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் 9வது பாடலில் என்னலை வேறிங்களை நின் எண்ணமெல்லாம் தருகின்றோம் இன்னே எந்தன் கண்ணிரம்ப ஒளிகாட்டி கருத்தில் அமர்ந்திருக்கின்ற கருத்தன் தன்னை புண்ணியனை உள்ளத்தோறும் புத்தமுதை மெய்யின்ப பொருளை இந்த அண்ணலை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். இன்னலை வேறிங்கில்லை நின் எண்ணமெல்லாம் தருகின்றோம். நம் பெருமான் உரைமணம் கடந்த ஒரு பெருவழியில் சும்மா இருப்பதே சுகம் என அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு செயல்பட்டு கொண்டே உள்ளார். ஆண்டவர் வேலையை இவர் செய்ய செய்ய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பு அதிகமாகி மனமுருக கண்களில் நீர் வருகி உடம்பெல்லாம் நனைகிறது. இவர் பிற உயிரின் துன்பங்களை போக்கவே இறைவிடம் கேட்கின்றாரே தவிர தனக்காக எதுவும் வேண்டியதாக தெரியவில்லை. என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே எனவும் கேட்கிறார். இவருடைய தயவு அதிகமாக அதிகமாக இவரை அருட்பெருஞ்சுதிரைவர் மேலேற்றுகிறார். இன்னே எந்தன் கண்ணிரம்ப ஒளி காட்டி இவர் கண் தயவுமாயமாகி அழுது அழுது அங்கு நீரே இல்லாது வற்றிய போது இறைவன் இவரை எல்லாவற்றையும் பார் என்கின்றார். இவர் 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய தயவுடைய கண்ணை பெறுகிறார். இதனை நம் பெருமான் மெய்யருள் வியப்பில் அண்ட கோடிகள் காணும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போலா பற்றியுள்ள செய்தியே பிண்ட கோடி முழுதும் காணப்பெற்று பேசி பேசி வியக்கின்றேன் என் பெருமை தன்னையே என்கின்றார். எனவே இவர் பெரிய அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பேசுதலே பெரும்பேரென்று உணர்ந்து வேறு யாரை பற்றியும் பேசாது எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை எம்புதல் வேண்டுமெனவே பாடுபட்டார். கருத்தில் அமர்ந்திருக்கின்ற கருத்தனை இவர் தயவினால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கிறார். மேலும் மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாது. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தார் அல்லால் எட்டி நின்று தடுக்க வல்லார் இவ்வுலகில் இல்லை கண்டீர். இது என் மொழி சத்தியம். பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீர என கூறி பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க செருப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்கள் எனவும் தெளிவாக கூறி நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தை என கூறி மேலேற அழைக்கிறார். இது நீவீர் மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ்ச்செல்லி வீதி என கூறி இறைவனிடம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ அருள் புரிய வேண்டும் இறைவா என கேட்கிறார். இறைவன் தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை இவரிடம் வழங்கி உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் நீ விலக அடைந்து விளக்குக மகிழ என்று இவரிடம் பொறுப்பை ஒப்படைத்துள்ளார். தன்னை புண்ணியனை தன்னை இவர் செய்த அன்னவிரயத்தால் இவரை அவர் புண்ணியன் என்கின்றார். உள்ளத்தோறும் புத்தமுதை மெய்யின்ப பொருளை சித்திநிலை முத்திநிலை முன்பே வழங்கிவிட்டார். அந்த சாகா கல்வி பயின்ற அமுதம் அருந்தியோருக்கு காலம் முடிந்தால் மரணம் உண்டு. பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரி. திரு சிற்றம்பலத்தை திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி என்கின்றார். இது தயவால் பெறக்கூடிய மெய்யின்ப சித்தி அமுது. தயவினால் உண்டால் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரண பிழா பெருவாழ்வை வழங்கக்கூடியது. என்னால் அன்றலை சிற்றம்பலத்தார் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன். இவர் தயவினால் தயாவண்ணமாகி எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் உபகார சக்தியாக அருட்சக்தி எனும் தயவு பேராற்றலை பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்தே இறைவனை உற்றே கலந்தான், நானும் அவனும் ஒன்றானோம் என்கின்றார். ஆக நாமும் பாடுபட்டால் இப்பலனை அடையலாம். இதெல்லாம் ஆச்சரியமே ஆச்சரியமே என வியக்கின்றார் நம் பெருமான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.